சூப்பரான த கத்திரிக்காய் தக்காளி கடையல் எப்படி செய்யுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். சுட சுட சாதத்துக்கு இட்லி, தோசை எல்லாத்துக்குமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். குக்கரில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காய், சின்ன வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா, உருளைக்கிழங்கு, தக்காளி, உப்பு இது எல்லாத்தையும் நல்லா எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம வச்சுருக்கிற மஞ்சத்தூள், காரத்தூள், மல்லித்தூள் போட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுட்டு கொஞ்சம் மட்டும் தண்ணி ஊற்றி குக்கரை மூடி போட்டு நம்ம வேக வச்சிடலாம். ஒரு ரெண்டு விசில் வந்ததும் நம்ம திறந்து பார்த்தோம் அப்படின்னா எல்லாமே ரொம்ப நல்லாவே வெந்திருக்கு. இதை வந்து நம்ம வற்று வச்சு நல்லா இந்த மாதிரி நல்லா மசிச்சுக்கிட்டு இதை தாளிக்கிறதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு, உளுத்தம்பருப்பு, ஜீரகம், பட்டை மிளகாய், கருவேப்பிலை போட்டு எல்லாம் பொரிஞ்சு வந்தது நம்ம மசிச்சு வச்சுருக்கிறது இது கூட போட்டு இதை நல்லா இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ இறக்கும் போது கொத்தமல்லி இலை போட்டு இறக்குனீங்க அப்படின்னா கம கமன்னு ஒரு சூப்பரான டேஸ்டான கத்திரிக்காய் கடையல் ரெடி.